Hi everyone, welcome to TAKKUNU HINDI YouTube channel. நிறைய வீடுகள்ல குழந்தைகள் ஸ்கூல்லையும் சரி இல்ல தனிப்பட்ட முறையிலயும் சரி ஹிந்தி கத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி பேரண்ட்ஸும் ஹிந்தி கத்துக்கும் போது குழந்தைங்க கிட்ட ஹிந்தி பேசணும், அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ளூயன்ட் ஆக்கி விடணும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்படி உங்க குழந்தைங்க கூட நீங்க ஹிந்தில பேசணும் அப்படின்னா என்னென்ன சென்டென்ஸ்ல இருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு தெரியலன்னா இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. இப்போ உங்களுக்கு தெரியுற மாதிரி குளிச்சிட்டியான்னு கேக்குறது, அமைதியா இருன்னு சொல்றது, முகத்தை கழுவுன்னு சொல்றது, இந்த மாதிரி டெய்லி லைஃப்ல யூஸ் பண்ணக்கூடிய சென்டென்சஸ் தமிழ்ல நமக்கு தெரியும். ஹிந்தில எப்படி சொல்றது அப்படிங்கறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது குழந்தைங்க கூட மட்டும் கிடையாது, பெரியவங்க கிட்டயும் சொல்லலாம், உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் சொல்லலாம். நிறைய இடங்கள்ல யூஸ் பண்ற மாதிரியான சென்டென்சஸ் தான் இங்க கொடுத்திருக்கேன். நீங்க ஹிந்தி கத்துட்டு இருக்கீங்க, பேசணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த சென்டென்ஸ்ல உங்க குழந்தைகள்கிட்ட பேசி பாருங்க. நீங்களும் நல்லா பேசி பழகுன மாதிரி இருக்கும், உங்க குழந்தைகளும் நிறைய வார்த்தைகள் கத்துப்பாங்க. வீடியோ ஃபுல்லா பாருங்க. இப்போ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். மொதல் சென்டென்ஸ் குழந்தைங்க கிட்ட ஸ்கூல் போகும்போது நம்ம சொல்ற ஒரு சென்டென்ஸ் தான், சீக்கிரம் ரெடி ஆகு, சீக்கிரம் தயாராகு. இதை எப்படி சொல்லலாம் பாருங்க. ஜல்தி தயார் ஹோ ஜாஓ, ஜல்தி தயார் ஹோ ஜாஓ. ஜல்தினா சீக்கிரம், நிறைய பேருக்கு இது தெரியும். சீக்கிரம்னா ஜல்தி. ரெடி ஆகுறது தமிழ்ல சொன்னா தயாராகுவது, ஹிந்தில தயார் ஹோன்னு சொல்லுவாங்க. சோ தயாருக்கு தயாரே தான். ஹோ ஜாவோ அப்படின்னா ஆகுன்னு அர்த்தம். தயார் ஆகுன்னு சொல்றோமா தமிழ்ல, ஹிந்தில தயார் ஹோ ஜாओ. ஹோ ஜாவோ, ஜாவோ அதெல்லாம் ஃபாஸ்ட் சொல்லும்போது ஜாओ ஜாவோன்னு கேட்கும். சோ ஜல்தி தயார் ஹோ ஜாओ, சீக்கிரம் தயாராகு, ஜல்தி தயார் ஹோ ஜாओ. உங்களால முடிஞ்சதுன்னா, டைம் இருந்தது அப்படின்னா இந்த சென்டென்சஸ்லாம் ஒரு நோட்ல எழுதி வச்சிருங்க. 4-5 வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு உங்க குழந்தைங்க கிட்டயோ வீட்டுல இருக்கவங்க கிட்டயோ ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ பேசி காட்டுங்க, எல்லாரும் ஷாக் ஆயிருவாங்க. நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பார்த்துடலாம். பஸ் எப்போ வேணாலும் வரும். பஸ் எப்போ வேணாலும் வரும். அதாவது ஸ்கூல் பஸ் பத்தி இப்ப பேசுறோம் குழந்தைங்க கிட்டங்கிறதுனால, ஸ்கூல் பஸ் எப்ப வேணாலும் வந்துரும், நீ சீக்கிரமா எழுந்திருச்சு கிளம்பு அப்படின்னு சொல்றதுக்கு பஸ் கபி பி ஆ ஜாயேகி, பஸ் கபி பி ஆ ஜாயேகி. பஸ்ஸுக்கு பஸ்ஸே யூஸ் பண்ணிருக்கோம். எப்பொழுது வேண்டுமானாலும், எப்ப வேணாலும் அப்படின்னா கபி பி, கபி பி. ஆயேகின்னு சொல்லலாம், ஆஜாயேகின்னும் சொல்லலாம். ரெண்டுமே வந்து விடும்னு சொல்றதுதான். இந்த இடத்துல நானு ஆஜாயேகி யூஸ் பண்ணிருக்கேன், உங்களுக்கு கேட்கும் போது நல்லா இருக்கும். பஸ் கபி பி ஆஜாயேகி, பஸ் கபி பி ஆஜாயேகி. நீங்க எழுதிட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் அதுக்காக நான் டைம் கொடுக்கல, நீங்க வீடியோவை பாஸ் பண்ணிட்டு எழுதி வச்சுட்டு அடுத்த சென்டென்ஸ் கண்டினியூ பண்ணுங்க. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், ஸ்கூல் போறதுக்கு லேட் ஆகிடும், சீக்கிரம் எழுந்திரி கிளம்பு, ஸ்கூலுக்கு லேட் ஆயிடும்னு சொல்லுவோம், இல்ல ஸ்கூல் போறதுக்கு லேட் ஆயிடும்னு சொல்லுவோம். இது ஹிந்தில எப்படி சொல்லுவாங்க? ஒரு யூஸ்வலான ஒரு சென்டென்ஸ் தான் இது. ஸ்கூல் ஜானே கே லியே தேர் ஹோ ஜாயேகி, ஸ்கூல் ஜானே கே லியே தேர் ஹோ ஜாயேகி. இதுல பின்னாடி இருக்கிற 3 சென்டென்ஸ் பாருங்க, 3 வார்த்தைகள் பாருங்க. தேர் ஹோ ஜாயேகி, தேர் ஹோ ஜாயேகி நிறைய இடங்கள்ல நீங்க யூஸ் பண்ணலாம். லேட் ஆகிவிடும், தாமதம் ஆகிவிடும் சொல்றதுக்கு தேர் ஹோ ஜாயேகின்னு சொல்லுங்க. யாராவது உங்க ஃப்ரெண்ட் லேட் பண்ணாலோ, உங்க குழந்தைங்க லேட் பண்ணாலோ, லேட் பண்ணாத, லேட் ஆகிடும், லேட் ஆகிடும் சொல்லணும்னா தேர் ஹோ ஜாயேகி சொல்லுங்க. தேர் ஹோ ஜாயேகி. எதுக்காக லேட் ஆயிடும்னு சொல்லிட்டு இருக்கோம்? ஸ்கூல் போறதுக்காக. அப்ப இதை எப்படி சொல்லலாம்? ஸ்கூல் ஜானே கே லியே தேர் ஹோ ஜாயேகி, ஸ்கூல் ஜானே கே லியே தேர் ஹோ ஜாயேகி. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்கணும்னா குழந்தைகள்கிட்ட கேட்போம், நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. இதை எப்படி சொல்லலாம்? தும் கியா கர் ரஹே ஹோ, தும் கியா கர் ரஹே ஹோ. தும்னு சொன்னா நீ, ஆப்னு சொன்னா நீங்க. இவ்வளவுதான் வித்தியாசம். நீ என்ன பண்ணிட்டு இருக்கங்கிறதுக்கும் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்றதுக்கும் வேற எதுவுமே மாற போறது இல்ல. தும் போட்டீங்கன்னா நீ, ஆப் போட்டீங்கன்னா நீங்க. சோ 2 சென்டென்ஸ் ஆச்சு. இது வேணும்னா நீங்க குழந்தைகிட்டயும் கேட்டுக்கலாம், இல்ல யாராவது பெரியவங்க கிட்ட கேட்கணும்னு நினைச்சா கூட இதே சென்டென்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். தும் கியா, கியானா என்ன, கர் செய்து, ரஹே ஹோ கொண்டிருக்கிறாய், கர் ரஹே ஹோ செய்து கொண்டிருக்கிறாய், கியா கர் ரஹே ஹோ என்ன செய்து கொண்டிருக்கிறாய், தும் கியா கர் ரஹே ஹோ நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய், நீ என்ன பண்ணிட்டு இருக்க, தும் கியா கர் ரஹே ஹோ, தும் கியா கர் ரஹே ஹோ. நெக்ஸ்ட் டைம் உங்க வீட்ல இருக்க குட்டி பசங்க ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு நீங்க கேட்கணும்னா ஹிந்தில கூட உங்களுக்கு கேட்க தெரியும். இதை ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், அமைதியா இரு, சும்மா இரு, அமைதியா இரு, இல்ல அமைதி ஆகு, இப்படி எல்லாம் சொல்லணும்னா சுப் ஹோ ஜாவோன்னு சொல்லலாம். சுப் ஹோ ஜாவ் அப்படின்னா அமைதி ஆகு, அமைதியா இருந்துரு அப்படின்னு சொல்றதுக்கு தான் சுப் ஹோ ஜாவ். சுப் ஹோ ஜாவ் இது சேட்டை பண்ணிட்டு இருக்கும்போது சொல்லலாம், தொண தொணன்னு பேசும்போது சொல்லலாம். சுப் ஹோ ஜாவ் அப்படின்னு சொன்னா அமைதியா இருன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் சென்டென்ஸ், அப்படி ஒன்னும் இல்லை, அப்படி எதுவுமே இல்லை. ஏதாவது பயந்துருக்காங்கனாலோ இல்ல ஏதாவது நடந்துருமோன்னு கவலைப்படுறாங்கனாலோ இந்த சென்டென்ஸ் நீங்க சொல்லலாம். அப்படி ஒன்னும் ஆகாது, அப்படி ஒன்னும் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க இல்லையா? அதுக்கு ஐசா குச் நஹி, ஐசா குச் நஹி. ஐசானா அப்படி, குச் நஹினா ஒன்னும் இல்லை, அந்த மாதிரிலாம் ஒன்னும் கிடையாது. ஐசா குச் நஹி, ஐசா குச் நஹி. நெக்ஸ்ட் ரொம்ப சின்ன பசங்க கிட்ட இதை சொல்லலாம். 2 டைம்ஸ் பிரஷ் பண்ணு, 2 வாட்டி பிரஷ் பண்ணுன்னு சொல்லுவோமா? இது காலையில ராத்திரி அப்படிங்கிற முறையில 2 முறை பிரஷ் பண்ணுன்னு சொல்லணும்னா தோ பார் பிரஷ் கரோ, தோ பார் பிரஷ் கரோ. தோனா 2, பார்னா முறை, பிரஷ் கரோனா பிரஷ் பண்ணு. இப்போ நான் சில சமயங்கள்ல இந்த மாதிரி பிரஷ்ஷுக்கு பிரஷ்ஷை யூஸ் பண்ணும்போது சிலர் கமெண்ட்ஸ்ல வந்து கேட்பீங்க, பிரஷ்ஷுக்கான ஹிந்தி வார்த்தை நீங்க யூஸ் பண்ணலையே, இங்கிலீஷ் வார்த்தையை யூஸ் பண்ணிருக்கீங்களே அப்படின்னுட்டு. அதுக்கான காரணம் என்னன்னா, ரொம்ப டீப்பான ஹிந்தி வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணும்போது நம்ம அங்க வித்தியாசமா தெரிவோம். நார்த் இந்தியன்ஸே நீங்க ஒரு தாய்மொழி ஹிந்தியா பேசுறவரே பிரஷ் கரோனா பிரஷ் கரோ தான் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அதுக்கான ரொம்ப தேவையில்ல இல்லாத வார்த்தைகள் கத்துக்கிறத விட தேவையான வார்த்தைகள் நிறைய இருக்கு. அதுல நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணலாம். சில விஷயங்கள் இங்கிலீஷ் வார்த்தைகள் யூஸ் பண்றது நல்லது அப்படின்னு இருந்தா நான் அதே யூஸ் பண்றேன். நீங்களும் அப்படியே கூட ஃபாலோ பண்ணிக்கலாம். 2 முறை பிரஷ் பண்ணுன்னு சொல்லும்போது தோ பார் பிரஷ் கரோ அப்படின்னு சொல்றோம். இதோட கண்டினியூஷன் இன்னொரு சென்டென்ஸ் சொல்றேன் பாருங்க. இல்லைன்னா பற்கள் சொத்தையாயிரும் இல்ல அழுகி போயிடும்னு சொல்லுவோமா? நம்ம ஜென்ரலி அழுகி போயிடும்னு சொல்ல மாட்டோம், சொத்தையாயிரும்னு சொல்லுவோம். இதுக்கு ஹிந்தில என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. நஹி தோ தாந்த் சட் ஜாயங்கே. சட் ஜாயங்கே, சடு அப்படின்னா கெட்டு போறது, அழுகி போறது, இல்ல நம்ம சொல்ற மாதிரி சொத்தையா போறது. இது எல்லாமே சட்டுன்னு சொல்லலாம். சட் ஜாயங்கே அப்படின்னா சொத்தையாயிடும். நஹி தோ தாந்த் சட் ஜாயங்கே. நஹி தோ இல்லைன்னா, தாந்த் பல்லு, தாந்த்னா பல்லு, சட் ஜாயங்கே அப்படின்னா கெட்டு போயிடும். ரெண்டையும் சேர்த்து கூட சொல்லி பார்க்கலாம் நீங்க. தோ பார் பிரஷ் கரோ நஹி தோ தாந்த் சட் ஜாயங்கே. 2 வாட்டி பிரஷ் பண்ண, இல்லைன்னா பல்லு கெட்டு போயிடும். இந்த சட்டுங்கிற இடத்துல கராப் அப்படிங்கிற வார்த்தை கூட நீங்க யூஸ் பண்ணலாம். கராப் அப்படின்னா கூட கெட்டு போறது தான். ஸோ கராப் ஹோ ஜாயேகா அப்படின்னு நீங்க சொல்லலாம். இல்ல கராப் ஹோ ஜாயேங்கேன்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா சட் ஜாயேங்கேன்னு சொல்லலாம். அடுத்த சென்டென்ஸ், பிரஷ்ல பேஸ்ட வை. பிரஷ்ல பேஸ்ட வை. அதாவது இந்த இடத்துல வைன்னு சொன்னா ரக்கோ அப்படிங்கறத யூஸ் பண்ண வேண்டாம். என்ன யூஸ் பண்ணிருக்கோம் பாருங்க. பிரஷ் மே பேஸ்ட் லகாவோ. லகாவோனா என்ன தெரியுங்களா? கரெக்டா சொல்லணும்னா வை கிடையாது, பூசுன்னு அர்த்தம். நம்ம இங்கிலீஷ்ல அப்ளை பண்ணுன்னு சொல்லுவோம் இல்லையா, பூசுவது, அதுதான் இந்த லகாவோ. லகாவோக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கு. அதுல ஒரு அர்த்தம் பூசுவது, அப்ளை பண்றது. பிரஷ்ல பேஸ்ட நம்ம பூசுறோம், அப்ப லகாவோ சொல்றோம். பிரஷ் மே பேஸ்ட் லகாவோ, பிரஷ்ல பேஸ்ட பூசு. இதே மாதிரி இன்னொன்னு சொல்லி பாருங்க, சாபூன் லகாவோ. பசங்களை குளிக்க வைக்கும் போது சாபூன் லகாவோ அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா சோப்பு தேய்ச்சிக்கோன்னு அர்த்தம். இந்த இடத்துல அப்ளை பண்றோம் இல்லையா, திரும்பவும் பாருங்க, பூசுறது, தேய்க்கிறது, இது எல்லாமே நீங்க லகாவோ சொல்லலாம். இந்த பூசிக்கிற சொல்றீங்க சாபூன், சாபூன்னா சோப்பு, லகாவோன்னா பூசிக்க. சாபூன் லகாவோ அப்படின்னா நம்ம ஊர்ல என்ன சொல்லுவோம், சோப்பு போட்டு போட்டு கழுவு, சோப்பு போடுன்னு சொல்லுவோம். அவங்க லகாவோ சொல்லுவாங்க. அடுத்த சென்டென்ஸ், குளிச்சிட்டியான்னு கேட்கணும்னா நஹாலியா கியா, நஹாலியா இல்லைன்னா நஹாலியா கியா. கியாங்கிறது நமக்கு தேவைப்பட்டா சொல்லுங்க, இல்லைன்னா கேள்வி கேட்கிற மாதிரியே அந்த சென்டென்ஸை அந்த டோன்லயே முடிச்சுக்கலாம். நான் ரெண்டையுமே சொல்லி காட்டுறேன், கவனிச்சுக்கோங்க. நஹாலியா கியா, குளிச்சிட்டியா? நஹாலியா நஹாலியா? சோ இந்த ரெண்டாவது முறையில நான் எப்படி சொல்லியிருந்தேன்னா கியாவையே சேர்க்கல, ஆனா கேள்விக்கான டோன் அந்த இடத்துல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரெண்டுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கலாம். கியாங்கிறது கட்டாயம் கிடையாது. இன்னமும் நிறைய சென்டென்ஸ் இருக்கு. ஆனா இதுவரையிலும் பார்த்ததுல உங்களுக்கு இதெல்லாம் நம்ம குழந்தைகள்கிட்ட பேசுறதுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லா இருக்கே அப்படின்னு உங்களுக்கு தோணி இருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. துண்டு எடுத்துட்டு வான்னு சொல்றீங்க. துண்டு கொண்டு வா இல்ல எடுத்துட்டு வான்னு சொல்லணும்னா தௌலியா லேகே ஆओ. லேகே ஆவோன்னா எடுத்துட்டு வான்னு அர்த்தம். தௌலியானா டவல், துண்டு. தௌலியா, தௌலியா, தௌலியானா துண்டு. தௌலியா லேகே ஆவோ, துண்டு எடுத்துட்டு வா. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், முகத்தை கழுவு. மு தோலோ. மு தோலோ. முஹ்னா முகம், முஹ்னு சொல்லுவாங்க, சேரான்னு சொல்லுவாங்க. முஹ்னாலும் சேரானாலும் முகம்தான். கழுவுன்னு சொல்லணும்னா தோலோ சொல்லணும். மு தோலோ இல்லைன்னா சேரா தோலோ அப்படிங்கிறத நீங்க யூஸ் பண்ணலாம். முகத்தை கழுவு, கழுவுன்னா தோலோ. தலை சீவிக்கோ, முடிய சீவிக்கோன்னு சொல்லுவோமா, அதுக்கு என்ன சொல்றது? கங்கி கரோ. கங்கி கரோ. கங்கி அப்படின்னா தனியான வார்த்தையா பார்த்தா சீப்பு. ஆனா கங்கி கரோ அப்படின்னு சொன்னா சீவு அப்படின்னு அர்த்தம் வந்துரும். கங்கி கரோ சீவு. அடுத்தது நன்றாக இருக்கிறது. இப்போ உங்க பசங்க ஏதாவது புது ட்ரெஸ் போட்டு வராங்க, அழகா இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லணும்னா அச்சா லக் ரஹா ஹேன்னு சொல்லலாம். அச்சா லக் ரஹா ஹே அப்படின்னா அழகா தெரியுது, நல்லா இருக்கு அப்படின்னு அர்த்தம். சோ அச்சா லக் ரஹா ஹேன்னு சொல்லலாம். அச்சா லக் ரஹா ஹே, நன்றாக இருக்கிறது. நெக்ஸ்ட் ஒன், வாயை தர. சாப்பாடு ஊட்டி விடும் போது நீங்க வாயை தரன்னு சொல்லுவீங்களா? அப்போ என்ன சொல்லலாம்? மு கோலோன்னு சொல்லணும். மு கோலோ அப்படின்னா வாயை தரன்னு அர்த்தம். வாயை திற, மு கோலோ. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, முகத்துக்கான வார்த்தையும் முஹ் தான், வாய்க்கான வார்த்தையும் முஹ் தான். அந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப குழப்பமா இருக்கும். அதனாலதான் நான் என்ன சொன்னேன்னா, ஃபேஸ் முகத்துக்கு சேராங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிக்கோங்க, வாய்க்கு முகங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்படி தனியா பிரிச்சு வச்சுட்டீங்கன்னா எப்பவுமே உங்களுக்கு குழப்பம் வராது. முகத்துக்கு சேரா, வாய்க்கு முஹ். வாயை திறன்னு சொல்லணும்னா மு கோலோ. முஹ் கோலோ. இந்த இஹ் சவுண்ட ரொம்ப அழுத்த தேவையில்ல, ஃபாஸ்டா சொல்லும்போது அது நமக்கு கேட்கவும் கேட்காது. மூ கோலோ அப்படின்னு தான் கேட்கும். மூ கோலோ அப்படின்னா வாயை திற. அடுத்தது புரிஞ்சதா அப்படின்னு கேட்கணும்னா சம்ஜே. சம்ஜே. ரொம்ப ரொம்ப சிம்பிள்ங்க, ஆனா நிறைய வாட்டி நமக்கு தேவைப்படும். ஒரு விஷயத்த சொன்னதுக்கு அப்புறம் புரிஞ்சுதா அப்படின்னு கேட்கணும்னா சம்ஜே அப்படின்னு கேட்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, ஸ்கூல் பஸ் வரப்போகுது. வந்துரும்னு சொல்லல, வரப்போகுதுன்னு தான் சொல்றோம். இப்ப என்ன சொல்லலாம்? ஸ்கூல் பஸ் ஆனே வாலி ஹே. ஸ்கூல் பஸ் ஆனே வாலி ஹே. ஆனே வாலி ஹேனா வரப்போகுது. ஸ்கூல் பஸ் ஆனே வாலி ஹே.
நெக்ஸ்ட் வா போலாம் அப்படின்னு சொல்லணும்னா சலோ சல்தே ஹே. சலோ சல்தே ஹே. இது ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட நீங்க நிறைய வாட்டி யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். குழந்தைங்க கிட்ட யூஸ் பண்ணலாம், எங்க வேணா யூஸ் பண்ணலாம். வா போகலாம் இல்ல வாங்க போலாம் அப்படின்னு சொல்ற இடத்துல எல்லாம் சலோ சல்தே ஹேன்னு சொல்லலாம். சலோ சல்தே ஹே. நல்லா மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. எழுதி வச்சிடலாம், இல்ல ஒரு 10 வாட்டி சொல்லி பார்த்திடலாம். சலோ சல்தே ஹேன்னா இங்கிலீஷ்ல லெட்ஸ் கோன்னு சொல்லுவோம், தமிழ்ல வா போலாம் வாங்க போலாம்னு சொல்லுவோம். இதுதான் இந்த சலோ சல்தே ஹே. நெக்ஸ்ட் ஒன், சொல்லாமல் போகாத. என்கிட்ட சொல்லாம வெளியே போகாத, அங்க போகாத, இங்க போகாதன்னு சொல்லுவோம். நாங்க மொத்தம் சொல்லாம போகாத. பினா பத்தாயே மத் ஜாओ. பினா பத்தாயே மத் ஜாओ. பினானா ஏதோ ஒரு செயல் அது தொடர்ந்து வரும் இல்லையா, அது இல்லாமல்னு அர்த்தம். இப்போ பத்தாயே அப்படின்னா சொல்றது, பினா பத்தாயேன்னா சொல்லாமல், பினா பத்தாயே சொல்லாமல், மத் ஜாவோ போகாத, ஜாவோனா போ, மத் ஜாவோனா போகாத, பினா பத்தாயே மத் ஜாவோ சொல்லாமல் போகாத. அடுத்தது ரொம்ப முக்கியமான சென்டென்ஸ். உங்க பசங்க யாரையாவது பார்த்து கிண்டல் பண்றாங்கன்னா அது தப்பு, செய்யாதீங்கன்னு சொல்லுவோம். அப்போ கேலி செய்யாத, கிண்டல் பண்ணாத, இதெல்லாம் சொல்றதுக்கு மசாக் மத் உடாவோன்னு சொல்லலாம். மசாக் மத் உடாவோ, மசாக் மத் உடாவோ. இது அப்படியே ஒரு சென்டென்ஸை ஞாபகம் வச்சுக்கோங்க. தனித்தனியா பாத்தீங்கன்னா உங்களுக்கு குழப்பமா இருக்கும். அதுக்கு கேலி பண்ணாத, கிண்டல் பண்ணாதன்னு சொல்லணும்னாலே மசாக் மத் உடாவோன்னு சொல்லிருங்க. மசாக் மத் உடாவோ. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், ஜன்னலை திறந்து வை. கிடுக்கி கோல் கே ரக்கோ. கிடுக்கி கோல் கே ரக்கோ. கிடுக்கினா ஜன்னல், கோல்னா திறப்பது, கோல் கே ரக்கோ அப்படின்னா திறந்து வைன்னு அர்த்தம். கிடுக்கி கோல் கே ரக்கோ. இந்த இடத்துல ரக்கோக்கு பதிலா ராக்கோன்னு போயிருச்சு. ஹிந்தில தப்பா எழுதியிருக்கேன், சாரி, அதை நீங்க எடுத்துக்கோங்க. ரா கிடையாது, ரா. கிடுக்கி கோல் கே ரக்கோ, ஜன்னலை திறந்து வை. அடுத்த சென்டென்ஸ் அம்மாக்கள் நிறைய கேட்கக்கூடிய கேள்வி, பசிக்குதா அப்படின்னு கேட்கறது. பூக் லக் ரஹி ஹே கியா? ஹிந்தில பாருங்க ரொம்ப பெருசா இருக்கு, சின்னதுல பசிக்குதா, தமிழ்ல சின்னதா முடிஞ்சிடும், பசிக்குதா அப்படின்னு கேட்டுருவோம். ஹிந்தில பூக் லக் ரஹி ஹே கியா, பூக் லக் ரஹி ஹே கியா. இந்த கியாவை கூட நீங்க விட்டுறலாம். பூக் லக் ரஹி ஹே அப்படின்னு கேட்கலாம். கியாவை விட்டுட்டு கேள்விக்கான டோன்ல பூக் லக் ரஹி ஹே அப்படின்னு கேட்கலாம், பசிக்குதா அப்படின்னு கேட்கிற மாதிரி. அடுத்த சென்டென்ஸ் நம்ம எல்லாருமே சொல்லக்கூடியது, உணவு சூடா இருக்கு, சுட சுட இருக்குன்னு சொல்லுவோம், இல்ல டேஸ்டா சுவையா இருக்குன்னு சொல்லுவோம். இது ரெண்டையும் சேர்த்து சொல்ல போறோம். உணவு சூடாகவும் சுவையாகவும் இருக்கிறது. கானா கர்மா கரம் और स्वादिष्ट है.
கானா கர்மாகரம். கர்மாகரம் அப்படின்னா சுட சுட. கர்மாகரம். और மற்றும் ஸ்வாதிஷ்ட் ஹே. ஸ்வாதிஷ்ட் அப்படின்னா சுவையாக. கானா கர்மாகரம் और ஸ்வாதிஷ்ட் ஹே. அடுத்த சென்டென்ஸ், விருப்பமான வேலையை செய், உனக்கு பிடிச்ச வேலையை செய் அப்படின்னு சொல்லும்போது பசந்திதா காம் கரோ. பசந்திதா காம் கரோ, பிடிச்ச வேலையை செய். ஏதாவது ஃப்ரீ டைம் இருக்கு, பசங்க என்ன பண்ணட்டும்னு கேட்டா ஏதோ ஒரு உனக்கு பிடிச்ச வேலையை பண்ணுன்னு சொல்லுவோமா? அப்போ பசந்திதா காம் கரோ அப்படின்னு சொல்லலாம். பசந்திதா காம் கரோ, உன்னுடைய ஃபேவரட் ஒர்க், ஏதோ ஒரு பிடிச்ச வேலைன்னு ஒண்ணு இருக்குமா, அத அந்த பசந்திதா காம்னு சொல்றது கரெக்டா இருக்கும். கரோனா செய். ஸோ அவ்வளோதாங்க. இதோட இந்த வீடியோ நம்ம முடிக்கிறோம். இது மூலமா நிறைய ஹிந்தி வார்த்தைகள் அண்ட் வாக்கியங்கள் கத்துட்டு இருந்திருப்பீங்கன்னு நம்புறேன். உங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரியான வீடியோஸா நான் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கேன். எதெல்லாம் நீங்க கேக்குறீங்க அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல பார்த்தும் தான் நான் இந்த வீடியோஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கும் இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கான ஒரு தேவை இருக்கு, இந்த மாதிரி நேரங்கள்ல எனக்கு எப்படி ஹிந்தில பேசணும்னு சொல்லுங்கன்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா சொல்லலாம். அதே நிறைய பேர் கேட்டிருந்தாங்கன்னா நான் உடனே அதுக்கான வீடியோவை உங்களுக்கு இந்த சேனல்ல கொடுத்துடுவேன். அதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்க நம்மளோட டக்குனு ஹிந்தி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் யார் ஹிந்தி கத்துக்கணும்னு நினைக்கிறாங்கனாலோ இல்ல சொல்றாங்கனாலோ நம்மளோட டக்குனு ஹிந்தி சேனலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் பத்தி அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அடுத்த வீடியோல நம்ம உங்களுக்கு என்ன தேவைப்படுது அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Thank you so much for வாட்சிங்.